வணக்கம். நான் சின்ன பிள்ளையிலிருந்து சினிமா பார்க்குறத விடாத வேலையாக பண்ணிக்கிட்டே இருப்பேன். நிறையா அடி வாங்கியிருக்கேன், எல்லாமே இருக்குது. அதே படத்தை திருமணமாகி பார்த்துருக்கேன். அதே படத்தை இப்போ பேரம்பேத்தி எடுத்த பிறகு பார்த்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கூட எங்கள் வீட்டில் கூட என்னுடைய துணைவியார் கேட்பாங்க, இந்த படத்தை எத்தனை தடவை பார்ப்பீங்க அப்படின்னு சொல்லி. நான் அவங்ககிட்ட என்ன சொல்லுவேன்னா, நான் முதல்ல பார்த்தப்ப எனக்கு ஆச்சரியம், ரெண்டாவது பார்க்குறப்ப எனக்கு அது ரசனை, மூணாவது பார்க்குறப்ப ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குன்னு. என்னன்னு கேட்டால், நான் படத்துக்குள்ளே வந்துட்டேன். இத்தனை நாளாக நான் வந்து திரைக்கு முன்னாடி இருந்தேன், இப்போ நான் திரைக்குள்ளே வந்துட்டேன். திரைக்குள்ளே வந்த பிறகு இதில் இருக்கக்கூடிய சிரமங்கள், இதில் இருக்கக்கூடிய ஆச்சரியங்கள் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நான் வியப்படைகிறேன். அதோடு மட்டும் இல்லை, ஒரு திரைப்படம் எடுக்கப்படுறப்ப அதில் இருக்கக்கூடிய முயற்சிகளும், எடுத்த பிறகு அதில் செய்யக்கூடிய மாற்றங்களும், அதை பற்றிய செய்திகளையும் படிக்கிறப்ப நமக்கு ஆச்சரியமாக இருக்குது. மேக்கிங் ஆஃப் the movie அப்படின்னு இப்போ நம்ம டைட்டானிக் பார்த்திங்கன்னா, அது படம் ஓடின அளவுக்கு அது எப்படி எடுத்தாங்கிறதும் ஓடிச்சுங்கிறோம். அப்போ ஒரு படத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம நிறைய ஆர்வமாக இருக்கிறோம். இப்போ நானே திரும்ப அந்த படத்தை பார்க்குறப்ப இந்த இடத்துல இப்படி இருந்திருக்கலாமோ அப்படி இருந்திருக்கலாமோ அப்படின்லாம் நமக்கு யோசனை வருது. ஆன்னு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான், தரையில் இருந்த நான் திரையில் வந்தது எப்படின்னு தான் நான் ஒரு புத்தகம் கூட எழுதியிருக்கேன், சினிமாவுக்கு போகலாம் வாங்கன்னு. சரி, இவ்வளோ முன்னுரை எதுக்குன்னா சில படத்தை பார்க்குறப்ப தான் ஆச்சரியமாக இருக்கும். நீ அப்படின்னு ஒரு படம், ஓரெழுத்து படம் தமிழில் எதுன்னு கேட்டால் இதை சொல்லலாம் நீங்கள். நீ அப்படின்னு ஒரு படம், யார் நீன்னு ஒரு படம் வந்துச்சு, நான் கூட ஒரு படம் வந்துச்சு. இந்த நீ படம் வந்து கருப்பு வெள்ளை படம். நம்முடைய மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் அதை நடிச்சிருப்பாங்க. இயக்குனர் வந்து டிஆர் ராமண்ணா, எனக்கு ரொம்ப பிடிச்ச டைரக்டர் அவர் தான். அதாவது சினிமானா பொழுதுபோக்கு, சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற விஷயத்தை நிரூபித்த ஒரு பெரிய டைரக்டர் அவர் தான். சரி, இவருடைய படம். இசை வந்து எம்.எஸ்.விஸ்வநாதன். இப்போ நான் ஒரு பாட்டு சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன், வள்ளிக்கணவன் பேரை சொல்லி கூந்தலில் பூ முடித்தேன் அப்படின்னா அந்த கதாநாயகி காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு கோலம் போட்டு பாடுற சீன் வரும். பாடல் எழுதினவர் வாலி.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை.
இந்த பாட்டை நம்ம படத்தில் பார்க்குறோம், ரொம்ப சந்தோஷப்படுறோம், பாட்டை கேட்குறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். இது எடுக்கிறப்ப நடந்த ஒரு சம்பவத்தை நான் ஒன்றில் படித்து பார்த்தேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாட்டில் அவங்க வந்து கோலம் போடுறாங்க. வெள்ளிக்கிழமை விடியும் நேரம் வாசல் கோலமிட்டேன் அப்படின்ட்டு வள்ளிக்கணவன் பேரை சொல்லின்னு ஆரம்பிக்கிறாங்க. கேமராமேன் அப்போ யாருன்னு கேட்டிங்கன்னா எம்.ஏ. ரஹ்மான் அப்படின்னு அவர் கேமராமேன். அவர் என்ன பண்ணாரா, ஸ்டாப்புங்கிற மாதிரி நிப்பாட்டிக்கிட்டார். அப்படியே டைரக்டர் என்னங்கிற மாதிரி பார்த்துருக்காரு. இல்லை, வாசலில் கோலமிட்டேன்னு அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் அந்த கோலத்தை பார்க்குறதுக்குள்ளே அந்த அம்மா கிளம்பி போயிடுறாங்க. இப்போ நான் கோலத்தை காமிக்கிறதுக்கு எனக்கு நேரம் வேணுமே அப்படின்னாராம். அதாவது நம்ம எப்படி வச்சுக்கோங்களேன், சஸ்டெயின் பண்ணணும் கொஞ்சம் நேரம் அந்த இடத்துல. அப்போ என்ன பண்ணுறது, திருப்பி திருப்பி கோலம் போட்டுக்கிட்டே இருக்க முடியுமா, காமிச்சிட்டு இருக்க முடியும்? பாட்டில் வருது அந்த சீன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பாட்டில் வருது. இப்போ எடிட்டர் இதுக்கு சொல்கிறாரு, இந்த இடத்துல ஜம்பிங் இருக்கும் பார்த்துக்கிறணும் அப்படின்னு. அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஸ் மணின்னு அவர் தான் எடிட்டர். இப்போ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாங்க. இப்போ கோலத்தை காட்டணும், தனி ஃப்ரேமில் காட்டிடலாம்ல, அப்படி பண்ணிடலாம்ல, இப்படி பண்ணலாம்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் அதுக்கு என்ன பண்ணாங்களாம், சரி ஒன்று செய்வோம், அவர் மியூசிக் டைரக்டரை கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி எம்எஸ்வியை கூப்பிட்டு வந்து இந்த பாட்டில் இவங்க அந்த கோலம் போடுறத இந்த கோலத்தையும் சேர்த்து காட்டணும். அப்போ கொஞ்ச நேரம் நிற்கிற மாதிரி இருந்தால் என்ன செய்யலாம் அவரும் யோசிச்சிருக்காரு. இப்போ அந்த பாட்டை போட்டு கேட்டிருக்காங்க. கேட்டுட்டு உடனே என்ன பண்ணாங்களாம், சரி ஒன்று செய்வோம், அதை ரிப்பீட் பண்ண வைப்போம் அந்த வரியை. வெள்ளிக்கிழமை விடியும் நேரம் வாசலில் கோலமிட்டேன், வாசலில் கோலமிட்டேன், ரெண்டாவது தடவை ஒருக்க. இப்போ என்னாச்சுன்னா ஒரு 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 2-3 செகண்ட் கிடச்ச உடனே கேமரா வந்து அதை எடுத்துக்கிறது.
வாசலில் கோலமிட்டேன், வாசலில் கோலமிட்டேன்.
இப்போ சரியாயிடுச்சுன்ட்டாங்களாம். சொல்லி முடித்த உடனே அந்த பாட்டில் அந்த வரியை திருப்பி ஒருக்க இது பண்ணி வாசலில் கோலமிட்டேன் அப்படின்னு அந்த வார்த்தையை போட்டு அதை இது காமிச்சிட்டு அவங்க திரும்பி போடுறது. இப்போ பாருங்கள், நம்ம படத்தில் பார்க்குறப்ப சாதாரணமாக தெரியுது. ஆனால் வாசலில் கோலமிட்டேனுங்கிறத தனி ஃப்ரேமாக காமிச்சா அசிங்கமாக இருக்கும். அதை டக்குன்னு அவங்க போட்டுக்கிட்டு இருக்கப்பே காட்டுறதா இருந்தால் பாட்டையும் முடிக்கக்கூடாது, காட்சியும் தொடரணும். இத்தனையும் ஒன்று சேரணும்னா இசையமைப்பாளர், அதே போல் கேமராமேன், அதே போல் எடிட்டர், அதே போல் டைரக்டர், நடிக்கக்கூடியவங்க, இவ்வளவு பேர் இதுக்கு ஒத்துழைக்கணும். இப்படி ஒத்துழைச்சா தான் இந்த பாட்டு இவ்வளவு சிறப்பாக வந்திருக்க முடியும். படம் வெற்றி பெறுது அதெல்லாம் பெரிய விஷயங்க. ஆனால் ஆனாலும் கூட எந்த படத்தையும் தோல்வி படமாக எடுக்கணும்னு யாரும் நினைக்கிறது இல்லைங்க. அது ஏதோ ஒரு காரணத்தினால அது தோற்று போகலாம். ஆனால் முயற்சி என்பது எல்லாருடைய கூட்டு முயற்சி தான். எந்த ஒரு சாதாரண படத்தில் கூட ஒரு 10,000 பேருடைய உழைப்பு இருக்குங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. எப்படி ஒரு துளி தேனுக்கு பின்னாடி லட்சக்கணக்கான தேனீக்களுடைய உழைப்பு இருக்குதோ அதுபோல் தான் திரைப்படமும். இப்போ நான் சொன்ன பாட்டை நேரம் இருந்தால் நீங்கள் திருப்பி போட்டு கேட்டு பாருங்கள், இந்த ஒரு ஆச்சரியமான காட்சி உங்களுக்கு தெரியும்.
வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலம்.
படத்தை திரும்ப திரும்ப பார்க்குறது எதுக்காகன்னா, அதன் மேல் இருக்கக்கூடிய ஈர்ப்பு மட்டுமில்லை, அதில் இருக்கக்கூடிய ஆச்சரியங்களை நாம் புரிந்து கொள்வதற்காகத்தான்.
அப்ப ஆபரேட்டர், இந்த சீன் இன்னொரு வாட்டி போடுப்பா.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.